September பதினொன்று அன்னைக்கு Infosys போர்டு ஒரு மிகப்பெரிய பைபேக்கை அனௌன்ஸ் பண்ணாங்க. பத்து கோடி பங்குகளை ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய் ஒரு பங்கு விலையில Infosys டெண்டர் முறை மூலமாக Buyback பண்ண போறாங்க. இது இதுக்கு முன்னாடி இருந்த சந்தை விலையை விட கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்ட் அதிகம். அப்போனா உங்களுக்கு இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆர்வம் வருது தானே? ஆனால் வரக்கூடாது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களுடைய வருமானம் பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்குனாக்கா நீங்க இந்த Buyback மூலமாக பெறக்கூடிய மொத்த தொகையில உங்களுடைய ஸ்லாப் ரேட் என்னவோ அந்த ஸ்லாப் ரேட் பிரகாரம் மொத்த பணத்துக்கும் டேக்ஸ் கட்டணும். சப்போஸ் இதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி நீங்க Infosys ஷேரை twenty percent cheaper to buyback ரேட்ல வாங்கியிருந்தீங்கன்னாக்கா, நீங்க பைபேக்ல டெண்டர் பண்ணாக்கா ஆக்சுவலா உங்களுக்கு வரக்கூடிய லாபம் இருபது சதவிகிதம். ஆனா நீங்க கட்ட வேண்டிய வருமான வரி மொத்த ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கும் சேர்த்து தான். ஏன்னாக்கா இன்னைக்கு நிறுவனங்கள் டெண்டர் Buyback மூலமாக ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மொத்த பணத்தை எப்படி டிவிடெண்டை ட்ரீட் பண்ணாங்களோ அதோடு சமமாக ட்ரீட் பண்ணப்படும்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ஒரு டாக்ஸ் சேஞ்ச் சொல்கிறது.